சஜித் எதிர்க்கட்சியில் இருந்தபோதும் மன்னார் பாடசாலைகளுக்கு பல உதவிகளை புரிந்தவர். இவர் ஆட்சி பீடம் ஏறினால் இன மத வேறுபாடின்றி செயல்படுவார். தமிழ் பொது வேட்பாளரை போட்டு அவரை பலிக்கடாயாக மாற்றிவிட்டு வேறு ஜனாதிபதிகளுடன் பேசி வருகின்றனர் தமிழ் அரசியல்வாதிகள் என அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி தலைவர் ரிஷாட் பதியுதீன் இவ்வாறு தெரிவித்தார். சனிக்கிழமை காலை மன்னார் நகரில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச அவர்களின் கட்சி அலுவலகத்தை அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி தலைவர் ரிஷாட் பதியுதீன் திறந்து வைத்த பொழுதே இவ்வாறு தெரிவித்தார்.
எதிர்வரும் 3ஆம் தேதி காலை 9 மணிக்கு வவுனியா மாவட்டத்திற்கு சஜித் பிரேமதாச விஜயம் செய்கிறார். அதே போல மாலை 2 மணிக்கு மன்னார் மாவட்டத்திற்கு விஜயம் செய்கிறார். மன்னார் மாவட்டத்திலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் அவரை வரவேற்பதற்காக, அவருடைய வெற்றியை உறுதிப்படுத்துவதற்காக ஒன்றுபட்டிருக்கிறார்கள். கத்தோலிக்க மக்கள் அதிகமாக வாழ்கின்ற இந்த மன்னார் மாவட்டத்திலே, அதே போல முஸ்லிம் ஹிந்து மக்களும் சேர்ந்து வாழ்கிறார்கள். ஒற்றுமையாக வாழ்கின்ற இந்த மாவட்டத்திலே கத்தோலிக்க, ஹிந்து, இஸ்லாமிய மக்கள் ஒற்றுமையாக சஜித் பிரேமதாசாவுடைய வருகைக்காக காத்திருக்கிறார்கள். நிறைய பிரச்சனைகள் உள்ளவர்களாக இந்த மாவட்டம், அதாவது மீனவ சமூகம் தொடர்ந்தேர்ச்சியான பிரச்சனைகளை முகம் கொடுக்கிறது. அதே போல விவசாயிகளுக்கு பல வகையான பிரச்சனைகள் இருக்கின்றது. அதே போல இந்த கோட்டாபய ராஜபக்சவுடைய மோசமான ஆட்சியினால் ஏற்படுத்தப்பட்ட பொருளாதார வீழ்ச்சியினால் இந்த மாவட்டத்தில் ஏற்பட்டிருக்கின்ற பாதிப்புகளிலிருந்து இந்த மாவட்டத்தை மீட்டெடுப்பதற்காக, அதே போல இந்தியாவுக்கு அருகாமையில் இந்த மாவட்டம் இருப்பதனால் கடல் போக்குவரத்து மீனவர்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்பட்டது. அதை தீர்ப்பதும் போல எவ்வாறு இந்த இந்தியாவுடைய இலங்கைக்கான உறவின் ஊடாக இந்தியாவுக்கும் மன்னாருக்குமான ஒரு பாதையை அமைப்பது, எதிர்காலத்திலே பாலத்தை போடுவது, அதே போல கப்பல் சேவையை ஆரம்பிப்பது, சுற்றுலாத்துறையை மேம்படுத்தி இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவது, இந்த மாதிரியான விஷயங்களை சஜித் பிரேமதாஸ் அவர்களோடு நாங்கள் பேசியிருக்கிறோம். எனவே அவருடைய வருகை 3ஆம் தேதி வருகின்ற பொழுது அவரை சம்பந்தமாக தெளிவாக தெரியப்படுத்துவார். அவருடைய வெற்றிக்கு பிறகு இந்த மாவட்டத்திலே அவர் என்ன சொல்லுகிறாரோ அதை செய்வதற்காக எமது கட்சியும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி அவரோடு சேர்ந்து அதற்காக உழைக்கும். எமது கட்சி மாத்திரமல்லாமல் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ், மனோ கணேசனுடைய கட்சி, திகாம்பரத்துடைய கட்சி, ராதாகிருஷ்ணனுடைய கட்சி, அதே போல எத்தனையோ கட்சிகள் இன்று சஜித் பிரேமதாஸ் அவருடைய வெற்றிக்காக உழைக்கிறார்கள். நாடு முழுக்க அலை அவருடைய வெற்றிக்காக மக்கள் தொடர்ந்து முயற்சி செய்வதை காணக்கூடியதாக இருக்கு.
10, சாரி, அதுல வந்து மன்னார் மாவட்டம் சம்பந்தமா எந்த கோரிக்கையும் இல்லைன்ற ஒரு பிரச்சனை ஒன்று போயிட்டு
மன்னார் வைத்தியசாலை சம்பந்தமாக வைத்திருக்கிறோம். அதே போல மன்னார் மீனவர்களுடைய பிரச்சனை சம்பந்தமாக வைத்திருக்கிறோம். விவசாயிகளுடைய பிரச்சனை, அதே போல வனவளத்துக்கு கீழே பிடிக்கப்பட்ட காணிகள் பிரச்சனை, வைல்ட் லைஃபுக்கு கீழே பிடிக்கப்பட்ட காணிகளுடைய பிரச்சனை, அதே போல நான் ஏற்கனவே சொன்ன சுற்றுலாத்துறை சார்ந்த விஷயங்கள். பொதுவாக 10 என்று சொல்கிறோம், 10 தலைப்புகளிலே பல விஷயங்கள் உள்வாங்கப்பட்டிருக்கு.
மற்றது
கொண்டு ஒரு கம்ப்ளைண்ட்டும் எங்களோட மாவட்டத்தில் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி ஏனைய மாவட்ட மக்களும் நடந்து கொண்டால் நாட்டுக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன். விஞ்ஞாபனங்களில் சொல்கிற விஷயங்கள், அதாவது சில விஷயங்கள், அதாவது 300 தாள் 200 தாளில் சஜித் பிரேமதாசாவுடைய விண்ணப்பம் இல்லை, அது ஒரு பொலிசியானது தான் வழங்கப்பட்டிருக்குது. முதலாவது நாடு அதில் பாதாளத்தில் கிடக்கு. 3 நேரம் சாப்பிட்றாக்கள் ஒரு நேரம் சாப்பிட்றது, 2 நேரம் சாப்பிட்ற நிலைமை இருக்குது. எனவே இந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப வேண்டிய தேவை இருக்குது. இதில் தமிழர்கள் வேறாக, முஸ்லிம்கள் வேறாக, சிங்களவர்கள் வேறாக பிரிஞ்சு நின்று நாட்டுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப இயலாது. எனவே எல்லா தலைவர்களும் இருக்கிறாங்க. மனோ கணேசன் இருக்கிறார், திகாம்பரம் இருக்கிறார், அதே மாதிரி ராதாகிருஷ்ணன் இருக்கிறார், நான் இருக்கிறேன், ஹக்கீம் இருக்கிறார், அதே மாதிரி சிங்கள சமூகம் சார்ந்த தலைவர்கள் இருக்கிறார்கள். எனவே இந்த தலைமைகளை நீங்கள் நம்பலாம். நாங்கள் எந்த இனமும் எந்த மதமும் அதாவது தரம் குறைவதற்கோ அல்லது அவர்களுக்கு அநியாயம் இழைக்கப்படுவதற்கோ நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம். எனவே இந்த நேரத்தில் நாங்கள் ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு பிரிந்து வாக்களை சிதறடித்து இந்த நாட்டை இன்னொரு முறை கோட்டாபய மாதிரி ஒரு ஆள் வந்து இந்த நாட்டை அதாவது சீரழிக்கக்கூடிய நாட்டை ஆட்சி செய்ய முடியாதவர்களுக்கு கொடுத்துடக்கூடாது. அதனால ஏமாந்துடாம மக்கள் இந்த விஷயத்தில் சஜித் பிரேமதாசாவை தமிழ் பேசுகின்ற மக்கள், குறிப்பாக மலையக இந்து தமிழ் கத்தோலிக்க இஸ்லாமிய வடகிழக்கு மக்களும் சேர்ந்து நாங்கள் நம்பிக்கையின் ஊடாக எங்களுடைய அதிகபட்ச தமிழ் மக்கள் விரும்புகின்ற அதிகபட்ச தீர்வையும், அதே போல முஸ்லீம் மக்கள் விரும்புகின்ற அதிகபட்ச தீர்வையும், அதே போல சிங்கள சமூகமும் ஒரு விட்டுக் கொடுப்போட நடைபெறக்கூடிய நடைமுறைப்படுத்தப்படக்கூடிய ஒரு தீர்வாகவும் அவர் நிச்சயமாக இந்த நாட்டில் பாராளுமன்றத்தில் கொண்டு வந்து ஒரு அரசியல் அமைப்பை செய்கின்ற பொழுது பாராளுமன்றத்தில் 100க்கு 100க்கு 113 அல்லது 150 இல்லாமல் செய்ய முடியாது. எனவே முதலாவது 56 பேர் தான் அவர்கிட்ட இருக்குது. இப்போ அவர் சொல்ல இயலாது, அதை செய்வன் இதை செய்வன் அப்படி செய்வன் இப்படி செய்வன் சொல்லி 56 பேரை 30 பேராக குறைச்சு கொள்ள இயலாது. எனவே அவருக்கு 113க்கு மேலே எம்பி மாற கொண்டு வரணும். அதே மாதிரி அவர் ஜனாதிபதி தேர்தல் வெல்லணும். வெல்லுகின்ற பொழுது அவர் ஒரு நல்ல நல்ல விஷயங்களை கேட்டு செயல்படக்கூடிய ஒருவர். அந்த வகையில் அவர் மீது நம்பிக்கை இருக்கிறது. தமிழ் பேசுகின்ற மக்களையும் சிங்கள மக்களையும் சந்தோஷத்தோடு நிம்மதியாக அவர்களுக்குரிய தேவைகள் தீர்வுகளை வழங்குவார் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
இந்த தமிழ்.
கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நண்பர் அரியநேந்திரன் வெல்ல முடியாத ஒருவர். அவரை கொண்டு வந்து அதாவது எங்களோட மார்க்கத்தில் சொல்கிற குர்பான் கொடுக்குறதுன்னு சொல்லி எல்லாருமா சேர்ந்து ஹஜ்ஜி பெருநாள் வந்தால் குர்பான் கொடுக்கணும். அந்த மாதிரி அந்த மனுஷன் பாவம், அவரை கொண்டு வந்து பொது வேட்பாளர்னு போட்டுட்டு ஒருவர் ரணிலோட பேசுகிறாங்க, இங்கால சஜித்தோட பேசுகிறாங்க, அங்கால இங்கால பேசுகிறாங்க அப்படின்னா அதில் அர்த்தம் எனக்குன்னா விளங்கே இல்லை. அதில் தமிழ் மக்கள் ஏமாந்துடக்கூடாது. ரொம்ப நொந்து போன ஒரு சமூகம் தமிழ் சமூகம். இன்றைக்கி உரிமைகளை பற்றி பேசுகிறாக்கள் பிள்ளைகள் லண்டன்லையும் கனடாலையும் அமெரிக்காலையும் நல்ல நல்ல ப்ரொஃபஸர்ஸாக, PhD ஹோல்டராக, டாக்டர்ஸாக, இன்ஜினியர்ஸாக இருக்கிறாங்க. ஆனால் இங்குள்ள மீனவர்களும் கஷ்டப்பட்டவர்களும் யுத்தத்துக்கு பிள்ளைகளை கொடுத்தவங்களும் போராளிகளும் இன்றைக்கு சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல், எனக்கு தெரியும், இப்போ காலையில் நான் இந்த பகுதியில் இருக்கிறாங்க, இன்னும் இருக்கிறாங்க நோயாளிகளாக, கேட்க பார்க்க ஆள் இல்லாமல், கை இல்லாமல், கண் இல்லாமல், கால் இல்லாமல் இருக்கிறாங்க. எனவே அந்த மக்கள் புத்தி சாதுரியமாக யார் இந்த நாட்டுக்கு இருக்கிறதுக்குள்ளே நல்லா, இருக்கிறதுக்குள்ளே யார் நல்லா, அரிய நேர்ந்தனால இந்த நாட்டை செய்யலுமா, நம்முடைய பிரச்சனையை தீர்க்கலுமா, மூளை ஜனாதிபதியாக வரையலுமா, எல்லாத்தையும் வச்சு முடிவெடுங்க. இருக்கிற ஆட்களுக்குள்ள ரணில் விக்ரமசிங்க 6 முறை பிரதமராக இருந்துட்டாரு. அவர் எத்தனை முறை தீர்வை தந்தார், எத்தனை விஷயத்தை செய்தாருன்னு உங்களுக்கு தெரியும். சஜித் பிரேமதாசா அப்பதான் முத முத வாரார், வீடமைப்பு அமைச்சராக இருந்தார், எல்லா ஊருக்கும் வந்தார். தமிழ் மக்களுக்கு வந்து உதவி செய்தார், சிங்கள மக்களுக்கு செய்தார், முஸ்லிம்களுக்கு செய்தார். எதிர்கட்சி தலைவராக எத்தனை பேரை நாங்கள் கண்டோம். ஆனால் அவர் மட்டும்தான் ஸ்கூலுக்கு போய் ஏதோ தேவமுட்டியாக இருக்கட்டும், அல்லது சித்தி விநாயகராக இருக்கட்டும், அல்லது கொளிச்சா இருக்கட்டும், வங்காளியாக இருக்கட்டும், அல்லது அல்மினாவாக இருக்கட்டும், என்ன பாகுபாடும் இல்லாமல் ஏதோ எவனுடைய காசை சேர்த்துக்கிட்டு வந்து சொந்த காசில் கொடுத்தார். இப்போ நம்ம அனுரகுமார நம்ம கூட்டாளி தான், அவரும் இவ்வளோ காலம் அரசியல் செய்கிறாரு. ஒரு 10 ஸ்கூலுக்காக கொண்டு வந்து கொடுத்துருக்கலாம் தானே. அப்படியெல்லாம் யாரும் செய்யலை. செய்யக்கூடிய ஒருத்தர் சஜித் பிரேமதாஸ் செய்து காட்டிக்கிறார், எதிர்கட்சி தலைவராக இருந்து. எனவே அவருக்கு ஒரு சந்தர்ப்பத்தை நம்ம கொடுக்கலாம். எல்லா சிறுபான்மை தலைவர்களும் நாங்கள் நிற்கிறோம், எங்களோட சேர்ந்து நீங்கள் அவருடைய ஒத்துழைப்பு வெற்றிக்கு பங்களிப்பு செய்யுங்க. நாளை மற்ற மற்ற ஆட்கள் எல்லாரையும் நல்லா வெளில வைங்கோ, அது வேறு விஷயம். இது போட்டி அனுரைக்கும் சஜித் பிரேமதாசாக்கும் இருக்கு. அனுரை யாருன்னு உங்களுக்கு தெரியும், சஜித் பிரேமதாசா யாருன்னு உங்களுக்கு தெரியும். ஓகே.
Audio Jungle.